சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை பெருந்தளி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவளா தமக்கெடுக்கலில்லையே. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த பாடல் வந்து திருநாவுக்கரசர் எப்ப பாடினாருங்கிறது. கடலில் வந்து அவர் பூட்டினும் நற்றுணையாவது நமச்சிவாயங்கிறத சொன்னா கடல்லேருந்து அழகா தெப்ப மாதிரி அழகா மிதந்து கரையேறுறாரு. இது நடந்த அந்த வண்டியூர் புதுப்பாளையம் கரையேறிய குப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருப்பாதிரி புலியூர் அந்த கோவில்ல இருந்து திருநாவுக்கரசரும் அம்மையப்பரும் வந்து அங்கிருந்து வந்து அந்த கைலாய வாத்தியத்துடன் அங்கிருந்து வந்து அந்த கரியேறிய குப்பம் அந்த கோவில்ல உள்ள தெப்பக்குளத்துல வந்து அந்த நடந்த அந்த ஐதீக விழா மிகச் சிறப்பாக நடந்தேறியது. நேற்று அந்த விழாவும் அதற்கு முதல் நாளும் அந்த கரியேறிய குப்பத்துல வந்து ஒரு 1.5 டன் அளவுல மிகச்சிறப்பாக அரண்பணி அறக்கட்டளை வந்து நிறுவியிருக்காங்க. அந்த திருநாவுக்கரசரை வந்து எப்படி அந்த கயிறுல பூட்டி அந்த தெப்பத்துல இருந்தா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சிற்பம் அவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க. திருமேனி, அப்பருடைய திருமேனி, அந்த திருமேனி வந்து எப்படி அபிடேகம் அலங்காரம்லாம் செய்யப்பட்டு எவ்வளோ அற்புதமாக அங்க கொண்டு அவங்க வைக்கிறாங்க பாருங்க. அவ்வளோ சிரமப்பட்ட அந்த அந்த வைக்கிற நிகழ்வும், அதுக்கப்புறம் வழிபாடு செய்த நிகழ்வும் இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து திருப்பாதிரிப்புலியூர் அரணுடைய தீபாராதனை அந்த கரியேறிய குப்பத்தில் நடந்து முடிந்தவுடன் திருப்பாதிரிப்புலியூருடைய தீபாராதனை அனைத்து நிகழ்வையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
என்னால இந்த வீணையில வரமாட்டுது, அதனால இந்த வீணையை வேணான்னு முட்டியில வச்சு உடைச்சார். அதுக்குதான் சொன்னாரு, நீ உடைச்சிட்ட, உன்னுடைய நினைவாவே இந்த பதிகத்துக்கு இந்த யாழ்மூரி ராகம் என்ற பதிகத்தை வைக்கிறேன் சொல்லி அந்த யாழ்மூரி ராகம்னு பாடிருக்காங்க. இந்த 63 நாயன்மார்கள் பாடிய பதிகத்துல இந்த ஒரு பாடல் தான் யாழ்மூரி. சிவா திருச்சிற்றம்பலம். சாமி வந்துகிட்டு இருக்கு. சாமி வரக்கூடிய வழியில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்கோங்க. சாமி யாரும் தொட வேணாம், எட்டவே நின்று வச்சுக்கோங்க, வழி விடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம். பெஞ்சில உக்காந்துருவங்க கொஞ்சம் ஏஞ்சிக்கோங்க. அந்த ஓதுவார் மூர்த்தி வருவாங்க, அங்க யாரும் உட்கார வேண்டாம். அந்த சாமி வச்சு அபிஷேகம் பண்ற இடம், அதனால பெஞ்சில இருக்கவங்க கொஞ்சம் ஏஞ்சிக்கோங்க.
தயவு செய்து நிப்பாட்டுங்களேன். ஐயா கைலாய வாத்தியத்தை நிப்பாட்டுங்க, கைலாய வாத்தியத்தை நிப்பாட்டுங்க, கைலாய வாத்தியத்தை நிப்பாட்டுங்க. ஐயா கைலாய வாத்தியத்தை நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு பிளீஸ்.
சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டி.
நற்றுணையாவது
யாரு இங்கே இருப்பாங்க, அங்கே தான் இருப்பாங்க.
நற்றுணையாவது நமச்சிவாயவே.
படிக்கிறதுக்கு போய் நிற்கிறாங்க தண்ணி.
நற்றுணை நற்றுணையாவது நற்றுணையாவது நமச்சிவாய.
வீடு நிற்கிறியா?
பொருந்த கைதம் கற்றுணை பூட்டி ஒரு கடல் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சி நம பார்வதி பதையே. திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் சூதினுக்கு அருங்கலவ
போற்றி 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 போற்றி.
அந்தணர் இல்லாத சிற்றம்பலம் பாடினாய் இளமான் அருங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்நீதமும் பல்கலைப்பனே பால்கதிர்வன் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்க என ஆவாகியாகி நின்னைந்துமாகி அறிவாகி அனலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கூர் உரையுமாகி ஆதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் அற்றமாகி புக்குடால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்தசக்தியை போற்றியோம். ஓம் அறுவரிக்கை போற்றியோம். ஓம் யோகரிக்கை போற்றியோம். ஓம் சூரியமண்டலம் போற்றியோம். ஓம் அக்னிமண்டலம் போற்றியோம். திருநாவுக்கு அரசு வளர்த்திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் குருநாமச்சீர்பரமருகின்றேன் ஏருலகில் குருநாவுக்கு உரை செய்ய வண்ணாமே உணரானே. எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
எம்பிரான் திரு தாண்டக வேந்தர் திருவடிகள்
போற்றி போற்றி.
எம்பிரான் திரு தாண்டகச் செல்வ திருவடிகள்
போற்றி போற்றி.
தலம்பூவோடு லோகம்.
மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே மனமெங்கிலும் உன்னை மறந்தறியே உன் நாமம் என் நாவில் மறந்தறியே.
ஐயா சொன்னது உண்மையிலேயே ஒரு நல்ல தகவல். பக்தர் பெருமக்கள் நாம் அனைவரும் கேட்டு நடக்க வேண்டிய ஒரு பக்குவம்.
வாங்க ஐயா, சிவாய நம்ம ஐயா.
குளத்தினுடைய கீழ்கரையிலும் மேற்கரையிலும் படித்துறை வைத்திருக்கிறார்கள். வடக்கு பகுதியிலும் தென்பகுதியிலும் படித்துறை இல்லை. எல்லாருமே ஆட்டோ போலாத ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். முடியாத வயசுல தான் வந்திருக்கிறோம். ஐயா பெருமக்கள் குளத்துல முதல்ல எப்படி நாம பயன்படுத்துறது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன். எங்க நீங்க திருக்குறள் கோவிலுக்கு போனாலும் இருக்கிறதுலே ஒரு நாள்.